அனைவருக்கும் வணக்கம். செங்கோட்டையனுடைய பேரன் இல்ல திருமண விழா கோயம்புத்தூர்ல நடந்துச்சு. எல்லாரும் வந்திருந்தாங்க. மாஜி அமைச்சர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகிகள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அந்த கூட்டத்தில் வந்தவங்க எல்லாமே வந்து அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கிறோமே அப்படிங்கிற நினப்பெல்லாம் கிடையாது. அந்த கட்சியை பற்றின ஒரு புலம்பல் தான் அதிகமாக இருந்திருக்குது. 3 இடங்களில் ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துக்கு வந்துட்டோம். 7 இடங்களில் வந்து டெபாசிட் போச்சு. 9 இடங்களில் வந்து நம்ம மூணாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம். விளவங்கோடு சட்டசபை தேர்தலில் வந்து வெறும் 5000 வாக்கு தான் வாங்கியிருக்கோம். கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் பலவீனமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் அதிமுக வந்து வளர்ச்சி அடையலை, வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இதை ஒருங்கிணைக்கிற வழியை நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மாஜி அமைச்சர்கள், மாவட்ட கழக செயலர்கள் எல்லாருமே வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. இதை யார் மூலியமாக கொண்டு போய் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடியை கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் பேசியிருக்காங்க. அது ஏற்கனவே வந்து செங்கோட்டையன் வந்து தென் மாவட்டங்களையும் கொங்கு மாவட்டங்களில் தமிழ்நாடு முழுவதும் அவர் வந்து பத்திரிக்கை வைக்க போகும்போதே இந்த ஒரு புலம்பல் வந்து நடந்ததாக ஒரு தகவல் வெளியானது. கட்சி இப்படி போகுது, கொஞ்சம் பார்த்து ஒன்று சேர்த்து விடுங்க அப்படின்னு எல்லா நிர்வாகிகளும் சொன்னதாக ஒரு தகவல் வெளியானுச்சு இல்லையா? அதே மாதிரி தான் இன்றைக்கி அவருடைய கல்யாணத்திலேயே இங்கே எல்லாருமே வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, பிஜேபியிலேருந்து நம்ம கூட்டணி கிடையாது, 2026 வரைக்கும் அவங்களுக்கு எந்த விதமான ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கியே இருக்கார். பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டார். கோவையை சேர்ந்த முன்னாள் மாஜி அமைச்சர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படியாவது வந்து பிஜேபியை கொண்டு போய் நம்ம அதிமுகவோட இணைச்சிடணும் அப்படிங்கிறதுல குறியா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. லோக்சபா தேர்தலில் வந்து அதிமுக மிகப்பெரிய அளவில் படுதோல்வியை சந்தித்த உடனேயே எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிர்வாகிகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் அதிமுக அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணமாக நம்ம பார்க்கணும்னா எடப்பாடி பழனிசாமி தான். அவர் வந்து நம்ம வந்து பொதுச் செயலாளராக இருந்தும் போதும், நம்ம வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நம்ம தொடர்ந்து வரணும் அப்படின்னா இன்னொருத்தரை கேட்டு கேட்டு செய்யக்கூடாது, எவன் எப்படி போனாலும் பரவாயில்லைங்க, நம்ம முதலமைச்சர் பதவியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி அவர் எடப்பாடி பழனிசாமி நினைக்காரு. அதனால தான் இந்த கட்சி இப்படி போகுது. அங்கே கல்யாணத்துக்கு வந்திருந்த அங்கே மாஜி அமைச்சர்கள், ஒரு முக்கியமான மாஜி அமைச்சர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஓபிஎஸ் இல்லாமல் நீங்கள் அரசியல் பண்ணணும், அதிமுகவில் அரசியல் பண்ணணும் அப்படின்னா அது நடக்காத காரியம். எந்த காலத்துலேயும் ஓபிஎஸ் இல்லாமல் நம்ம போய் தேர்தலை சந்தித்தோம்னா கண்டிப்பாக நம்ம மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திப்போம். இந்த தோல்வியை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து கட்சியை வந்து ஒன்றிணைக்கணுங்கிறத அங்கே கூட்டத்திலே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு தேர்தல் வந்து கட்சியினுடைய நிலைப்பாடுகள் வந்து மாறும். அதாவது எப்படின்னா கூட்டணியினுடைய நிலைப்பாடுகள் மாறும். அதிமுக பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் கூட்டணி வைக்காத கட்சின்னு சொல்லி பார்த்தோம்னா இது நாம் தமிழர் கட்சி தான். மற்ற எல்லா கட்சிகளுமே வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கு. ஒவ்வொரு தேர்தல்லையும் ஒவ்வொரு நிலைப்பாடு எடுப்பாங்க. அதனால அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க.
இந்த தடவை வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு எந்த கட்சியுமே வந்து முன்வரலை. ஒரு கட்சி வந்து கூட்டணி வைக்க வர்றாங்க அப்படின்னா நம்ம ஒரு 2 தொகுதியில் இருந்தோம்னா எப்படி ஒரு தொகுதியாவது நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் வந்து கூட்டணி வைப்பாங்க. இங்கே அதிமுகவே வந்து 4-3 பிரிஞ்சு கிடக்கும்போது யார் வந்து கூட்டணி வைக்க வருவா? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம போய் அங்கே சேர்ந்தாலுமே அங்கே ஜெயிக்கக்கூடிய வல்லமை அங்கே கிடையாது. அதனால நம்ம வந்து கூட்டணிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தனிச்சு விடப்பட்டார். லோக்சபா தேர்தலில் 34 இடங்களில் போட்டியிட்டார். வெறும் 20% ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. வெற்றி பெறணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 40-45% ஓட்டு வேணும். ஆனால் வெறும் 20% ஓட்டை வச்சுக்கிட்டு நான் வந்து 20% ஓட்டு வாங்கிட்டேன் அப்படிங்கிறத வந்து எடப்பாடி பழனிசாமி சிரிச்சுக்கிட்டே ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வேற சொல்கிறாரு. 20% ஓட்டு வாங்குறது முக்கியம் இல்லை, அந்த 20% ஓட்டு உங்கள் கையில் இருக்க ரெட்டலைக்காக விழுந்த ஓட்டு தான் அப்படிங்கிறத அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க வந்து பேசி சிரிச்சுட்டு இருந்தாங்களாமா. எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடு சரியில்லாதனால அவரே வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து பேட்டி கொடுக்குறாரு, இதெல்லாம் எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த கூட்டத்தில் அங்கே இருக்கிற நிர்வாகிகள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கோவையை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதிமுகவோடு பிஜேபி கூட்டணியை நம்ம வந்து இணைச்சா மட்டும்தான் 2026 சட்டசபை தேர்தலை சந்திக்க நமக்கு கொஞ்சம் ஒரு பலமாக இருக்கும் அப்படின்னு இருக்கிறாங்க. இதை யார் மூலியமாக எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு இருக்கும்போது செங்கோட்டையன் மூலியமாக சொல்லி நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லோக்சபா தேர்தலில் வெறும் 82 லட்சம் பேர் மட்டும்தான் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்கான். ஆனால் நம்ம எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் வந்தவுடனே நாங்கள் வந்து 2.5 கோடி தொண்டர்களை உருவாக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ மீதி தொண்டர்கள்லாம் எங்கே போனாங்க? உண்மையான தொண்டனாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருப்பான். அப்போ இவங்க வந்து எப்படின்னா ஆதார் கார்டை வச்சுக்கிட்டும் ஓட்டு லிஸ்ட்டை வச்சுக்கிட்டும் நீங்கள் வந்து உறுப்பினராக சேர்த்திங்கன்னா யாரும் ஓட்டு போடுவாங்களா? முதல்ல கட்சியை வந்து ஒன்றிணைக்கிற வழியை பாருங்கள். ஒன்றிணைத்துட்டு அதுக்கு அப்புறம் வந்து நம்ம தேர்தலை சந்திக்கும் போது யாரோட கூட்டணி வைக்கணுமா வேண்டாமாங்கிறத நீங்கள் அப்போ முடிவு பண்ணிக்கிறலாம். கட்சி வந்து முதல்ல ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்களாமா. செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து பேசுகிறதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அந்த தகவல் வந்து தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒரு ஆதரவாக இருக்குமா எதிர்ப்பாக இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரே ஒரு புள்ளியில் கரெக்டாக இருக்கார். ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களை வந்து நான் சேர்க்கவே மாட்டேன் அப்படிங்கிறதுல அவர் குறியாக இருக்கார். அப்படி இருக்கிறவர்கிட்ட வந்து இவர் செங்கோட்டையன் போய் பேச்சுவார்த்தை நடத்தினார்னா என்ன ஆகும் அப்படின்னா, இதுதான் என்னுடைய நிலைப்பாடு, நான் வந்து யாரையும் சேர்க்க மாட்டேன்னு சொல்லுவார். இவர் செங்கோட்டையன் என்ன சொல்லுவார், கண்டிப்பாக அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லுவார். அதுக்கடுத்து என்ன ஆகும், இந்த பிரச்சனை வந்து வெளியில் வந்து நாளடைவு தெரியுமா? அப்போ என்ன நினைப்பாங்க அப்படின்னா, செங்கோட்டையன் என்ன சொல்லுவார், நீ ஏப்பா நீ வேணாம்ப்பா, புதுசாக நாங்கள் வந்து அதிமுக உருவாக்கிறோம்னு சொல்லிட்டு வெளியில் வருவார். ஏன்னா ஏற்கனவே கோவையை சேர்ந்த முன்னாள் மாஜி அமைச்சர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதிமுகவோடு பிஜேபி இணைக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ வந்து எப்படின்னா செங்கோட்டையன் இங்கே மாஜி அமைச்சர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு அவங்க வந்து வேலைகள் செய்ய தயாராகிடுவாங்க. இதுதான் நடக்க போகுது. எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் மூலியமாக வந்து மிகப்பெரிய அளவில் மாஜி அமைச்சர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், முன்னாள் நிர்வாகிகள் எல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் நீங்கள் நெருக்கடியை கொடுங்க, அப்போ தான் வந்து கட்சி ஒன்றிணையும் அப்படிங்கிறதையும் அங்கே வந்து வலியுறுத்துக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. எது எப்படி இருந்தாலும் அதிமுகவை பொறுத்தளவில் ஐயா ஓபிஎஸ் இல்லாத ஒரு அரசியலை முன்னெடுத்து ஒரு ஓபிஎஸ் இல்லாமல் நான் வந்து வெற்றி பெற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த 10%லேருந்து 20% வரைக்கும் வாக்கு மட்டும்தான் வாங்க முடியும். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். ஒரு மிகப்பெரிய ஆளுமையை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம அதிமுகவில் வெற்றி பெறுவோம் அப்படின்னா இரட்டை இலை மட்டும் வச்சுக்கிட்டு யாரும் வெற்றி பெறவே முடியாது. அதை நல்லா எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டா நல்லது. நன்றி, வணக்கம்.